காசியில் உள்ள விசுவநாதர் ஆலயம் இஸ்லாமியர்களின் வசமிருந்தது பூஜை எதுவும் நடைபெறாது பூட்டிக் கிடந்தது காசி தேசத்தை ஆண்ட நவாபிடம் குமரகுருபரர் கோயிலை தம்மிடம் தர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார் கிழவரே என் மொழியில் கேளுங்கள் தருகிறேன் சொல்லிவிட்டு மன்னர் எழுந்து எங்கே அந்த மதுரை கிழவர் மன்னர் விசாரித்தார் அவர் அரபி படிக்கப் போயிருக்கிறார் அரண்மனை வாசலில் சிங்கத்தின் கர்ஜனை கேட்டது எல்லோரும் திடுக்கிட்டு திரும்பினார்கள் ஒரு ஆண் சிங்கம் சபைக்குள் நுழைந்தது குமரகுருபரர் அந்த சிங்கத்தின் மீது இரண்டு கால்களையும் தொங்கவிட்டு அதன் பிடரியை பிடித்து அமர்ந்திருந்தார் அந்த ஆண் சிங்கத்தை தொடர்ந்து மூன்று பெண் சிங்கங்களும் அதன் குட்டிகளும் வந்தன நேற்று நீர் அமர ஆசனம் தரவில்லை எனவே ஆசனத்தை கையோடு எடுத்து வந்தோம் நான் இப்போது உன் மொழியில்தானே பேசுகிறேன் எவர் துணையுமின்றி புரிந்து கொண்டு எனக்கு பதில் சொல்கிறாயே ஆமாம் பாரசீகத்தில் பேசுகிறீர்கள் இலக்கண சுத்தமாக பேசுகிறீர்கள் எப்படி எப்படி இது சாத்தியமாயிற்று ஒரே இரவில் இறைவன் பயிற்சி கொடுத்தான்